பதம் போற்றி. ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. திருச்சிற்றம்பலம். தோபன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி போதியன் உள்ளங்கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவி.
தென்காசி பாண்டிய வம்சாவழியான வடகரை ஆதிக்கம் சொக்கம்பட்டி ராணி மேதகு கனகராணி நாச்சியார் அவர்களின் மூன்றாம் ஆண்டு நினைவேந்தல் அனுசரிக்கப்பட்டது. ராணியின் திரு உருவப்படத்திற்கு ராணியின் குடும்ப சார்பாக மாலை அணிவித்து தேவாரம் முழங்க பூஜை ஏற்பாடு செய்யப்பட்டது. பின்னர் அன்னதானமும் வழங்கப்பட்டது. அதன் பிறகு கடையநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய குட்டியப்பா அவர்கள் ராணியின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தார். அவரை தொடர்ந்து பொது மக்கள் பலர் ராணியின் திருவுருவப்படத்திற்கு அஞ்சலி செலுத்தினார்கள். இந்திய சுதந்திரத்திற்காக சொக்கம்பட்டி மன்னர்கள் 150 வருடத்திற்கும் மேலாக போராட்டத்தை நடத்தினார்கள் என்பதை மனதில் கொண்டு மன்னர்களின் வீரத்தையும் தியாகத்தையும் போற்றுவோம். வளர்க கிழுவைநாடு, வாழ்க பாண்டியம்.